வாங்கியாவது உங்களுக்கு கொடுப்பாங்க அந்த கெத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அந்த வேலைலாம் வேணாம். இப்போ ஏற்கனவே ஏகப்பட்ட அடி வாங்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த கெத்து காட்டுற வேலையே நம்மளுக்கு கிடையாது. கடன் முடிஞ்சு ஃபுல்லாக தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? நீங்கள் வந்து யாருன்னா லவ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ கல்யாணத்துக்கு யாருன்னா ட்ரை பண்ணுறீங்க, ஏதோ ஒரு மேட்ரிமோனியல் சைட்டுக்கு மூலமாக போகிறோம், யார் மூலியமாக போனால் கல்யாணத்துக்கு நேரம் நல்லா இருக்குது. ஆனால் வெரிஃபை பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் வீட்டெல்லாம் ராகு இருக்கிறதுனால ஏதாவது அதில் எதனா கோளாறுகள் வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போது ஒன்று வெரிஃபை பண்ண, இல்லைங்க ஐயா வெரிஃபை பண்ணியாச்சு, ரொம்ப நல்ல ஆள், தெரிஞ்சவங்க கூட தான் கல்யாணம் பண்ணுறேன்னா நீங்கள் கூட்டு போகிற ஆள் ஒழுங்காக இருக்கணும். எக்கு தப்பாக நாங்கள் மாமாவை கூப்பிட்டு போகிறோம், சித்தப்பா கூப்பிட்டு போகிறேன், அவர் தான் குடும்பத்துக்கு பெரியவர்னு கூப்பிட்டு போவோம். பெரியவர் அங்கே போயிட்டு என்ன குழப்பி விட்டுருவார். அதனால் அது நல்ல பெரியவரான்றதை பார்த்துட்டு நம்மளுக்கு பிரச்சனை வந்தாலும் அதை சால்வ் பண்ணி கல்யாணத்தை நடத்துகிற மாதிரி ஆளுங்க இருக்கணும். அந்த மாதிரி ஆளுங்களாக கூப்பிட்டு போனீங்கன்னா கல்யாணம் நல்லபடியாக சூப்பராக அமையும். நீங்கள் நல்ல